S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசிகளில் கடகராசி. ராசிக்கு பன்னெண்டில் குரு இருப்பதால், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இப்பொழுது சனி பகவான் இருப்பதால் தந்தைக்கு சற்று உடல்நல குறைவாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. அதையும் வந்து சில மருத்துவ ரீதியாக சற்று எல்லாமே பண்ணிக்கொள்ளலாம். ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதால், ராசிக்கு ஏழில் சூரியன் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக பிற்பகுதியிலும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அதே போல் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீரென்று வெளிநாடு வெளிநாடு பயணம் அனைத்தும் உங்களுக்கு நன்மை பயக்குவதாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வந்து இறக்க குணம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த ராசிக்காரர்கள் எதையுமே கேட்டோன்னே எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ராசிக்காரர்கள் வந்து யார் என்ன கொடுக்குறோம் அப்படின்றத மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் சற்று கவனமாக இருந்து செயல்படவும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் மூணு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் நாள் இருப்பதால் இந்த நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசிகரில் சிம்ம ராசிக்காரர்கள் வருவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது அஷ்டமச்சனி நடப்பதால் அஷ்டமச்சனி காலகட்டத்தில் புதிய தொழில்கள் வந்தாலும் சற்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து எதையும் செயல்பட வேண்டும். ராசிக்கு பதினொன்றில் குரு இருப்பதால் அதனை அனைத்தும் இருக்கக்கூடிய மாதமாக அனைத்து விதத்திலும் குருநாதர் சற்று நன்றாகவே செயல்படுத்துவார். ஆயினும் அஷ்டமச்சனி நடப்பதனால் எதிலையும் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் மூணு மணி முதல் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் இருப்பதால், சந்திரத்தில் அதியோகத்தில் இருப்பதால் கொஞ்சம் நன்மைகள் பயக்கும் விதமாகவே இருக்கும். ஆயினும் அஷ்டமச்சனியின் காலகட்டத்தினால் சற்று கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசிகளில் கன்னிராசி.
கன்னிராசி பொறுத்த வரைக்கும் கண்டகசனி என்பார்கள். ராசியை சனி பார்த்து கொண்டிருப்பதனால், ராசிக்கு பத்தாம் இடத்தில் குருவும் இருப்பதனால், குரு வக்ரகதியில் இருப்பதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆயினும் ராசிக்கு ராசிநாதன் வலுவாக இருப்பதனால், குருவின் பார்வையிலும் வருவதனால் மாதத்தில் பதினைந்து நாட்களுக்கு மேல் சற்று அடுத்த மாதம், அதாவது சொல்லக்கூடியது பிப்ரவரி பதினைந்து முதல் சற்று நன்மையை பயக்குவதாக இருக்கும். மாதத்தில் பதினைந்து நாட்கள் சற்று கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் வருகின்ற சந்திராஷ்டமம் என்பது இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதால் இந்த காலகட்டத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்து மணி பன்னெண்டு நிமிடம் மதியம் வரை சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது.